சுட்டறுத்தல். வெள்ளந்தால் விரிசடையாய் விடையாய் விண்ணூர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய்.
பள்ளந்தாள் ஒரு புனலில் கொள்மேலாக பதைத்துருகும் அவனிற்க என்னை ஆண்டாய்க்கு.
உள்ளந்தான் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய். உள்ளந்தான் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய். உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா.
வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையே நேர்க்கே.
வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று, வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய்ப் போல இணையன் நான் இணையன் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டாய்க்கு. இணையன் இணையன் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டாய்க்கு எம்பிரான் ஆனாய்க்கு. என்னை ஆட்கொண்டு எம்பிரான் ஆனாய்க்கு. இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவிசோரேன். முனைவனே முறையோ நான் ஆனவாறு நான் ஆனவாறு முறையோ. முனைவனே முறையோ நான் ஆனவாறு முதல் அறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாய.
நாயினே நாதலையும் நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினேன் நாதலாய் ஆண்டு கொண்டாய் அடியாதாம் இல்லையே அன்றி மற்றோ.
பேயனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசில்தாம் ஈசனே என்று பேசில்தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமான் என்று என்று பேசி எந்தாய் எந்தை பெருமானே ஈசனே என்று என்றே பேசி என்று என்றே பேசி பேசி பூசில்தாம் திருநீரே நிறைய பூசி திருநீரே நிறைய பூசி போற்றி எம்பெருமானே என்று பின்றா நேசத்தால் பின்றா நேசத்தால் பிறப்பு இறப்பை கடந்தா தம்மை ஆண்டானே அவா வெள்ளக் கள்வனேனே மாசற்ற மணிக்குன்றே அவா வெள்ளக் கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம்தானே. வண்ணந்தான் சேயதன்று வெளிதே அன்று அணையேகன் அணு அணுவில் இறந்தாயென்றங்கு.
எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்தாய் உன்றன்.
வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றனை.
திண்ணந்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற ஐம்புலன்கள் ஆற சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற நாயினேன் கண்ணினை நின் திருப்பாத போதுக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி.
ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு, ஐம்புலன்கள் ஆற வந்து என்னை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுதப் பெருங்கடலே மலையே கடலே மலையே உன்னைத் தந்தனை. மலையே கடலே உன்னைத் தந்தனை செந்தாமரைக்காடு அணையமேனி தனிச்சுடரே இரண்டும் இலி தனிய நேர்க்கே. தனியனேன் பெரும் பிறவி பவ்வத்து எவ்வத்தடந்திரையால் பற்றுண்டு பற்று ஒன்று இன்றி கணியனேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு.
இனி என்னே உய்யுமாறு என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதல் அந்தம் இல்லாம் அல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே.
முனைவனே முதல் அந்தம் இல்லா மல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய், மல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. கேட்டு ஆறும் அறியாதான் கேடு ஒன்று இல்லாதான், கேட்டு ஆறும் அறியாதான் கேடொன்று இல்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்பான். நாட்டார்கள் விழித்திருப்ப, நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்து உள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சை தானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில், கேட்கில் விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகுகாதல் அடியாதம் அடியனாக்கி காதல் அடியாதம் அடியனாக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்து ஆண்டான் அன்பு கூர.
அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும் பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை.
யாவர் கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.